வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிறிசாயினி உருத்திரராசன். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். மன்னார் முருங்கன் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் வயோதிப பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மன்னார் முருங்கன் பகுதியில் கயஸ்ரக வாகனம் ஒன்று மின்கம்பத்துடன் மோதி விபத்துக்குள்ளானதில் வயோதிப பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் பதிமூன்று பேர் காயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. கல்முனையிலிருந்து மன்னார் மரிச்சுக்கட்டி பிரதேசத்திற்கு வருகை தந்தவர்களில் கயஸ்ரக வாகனம் முருங்கன் இசைமாலை தாழ்வு நரிக்காடு வளைவு பகுதியில் உள்ள மின்கம்பத்துடன் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் ஹயஸில் பயணித்த பதினான்கு பேர் காயமடைந்த நிலையில் முருங்கன் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக ஏழு பேர் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டனர். அவர்களில் வயோதிப பெண் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். வாகனத்தில் பயணித்தவர்கள் ஒரே குடும்பத்தை சேர்ந்த உறவினர்கள் என தெரிய வருகின்றது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பாணந்துறை கடலில் நீராடிக் கொண்டிருந்த பத்து பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். பாணந்துறை கடலில் நீராடிக் கொண்டிருந்தவர்களில் உடலில் ஜெல்மீன் பட்டதால் ஏற்பட்ட தோல் ஒவ்வாமை காரணமாக பத்து பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த மீனினம் உடலில் பட்ட பகுதியில் சிவத்தல், அரிப்பு மற்றும் வலி போன்ற அறிகுறிகள் தோன்றியுள்ளன. இந்நிலையில் பாணந்துறை கடலுக்கு செல்பவர்கள் அவதானமாக செயல்படுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மன்னார் உப்புக்குளம் நழுவன்வாடி கிராமத்தில் வளர்ப்பு நாய்கள் மர்மமான முறையில் உயிரிழப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். மன்னார் உப்புக்குளம் நழுவன்வாடி பகுதியில் மீன்பிடி வீட்டு வளர்ப்பு நாய்கள், காகங்கள் தொடர்ச்சியாக மர்மமான முறையில் உயிரிழந்து வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இச்சம்பவமானது கடந்த சில தினங்களாக நடைபெற்று வருவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். மிகவும் ஆரோக்கியமாக அனைத்து தடுப்பூசிகளும் போடப்பட்டு கிரமமான முறையில் பராமரிக்கப்பட்டு வந்த நாய்கள் திடீரென இறப்பது தங்களுக்கு வேதனை அளிப்பதாகவும் குறித்த நாய்கள் வீட்டிலிருந்து வெளியில் சென்ற நிலையில் குறித்த சம்பவம் இடம்பெற்று வருவதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.
இதுவரை எட்டு நாய்கள் உயிரிழந்த நிலையில் மேலும் மூன்று நாய்களின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் குறித்த நாய்களுக்கு அப்பகுதியில் யாரோ நஞ்சு கலந்த உணவை வழங்கியிருக்கலாம் எனவும் சந்தேகிக்கின்றனர். நாய்கள் மாத்திரமன்றி காகங்கள், கோழிகளும் உயிரிழந்துள்ளதாக தெரிய வருகின்றது. இந்த சம்பவம் குறித்து உரிய அதிகாரிகள் துரித நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என நாய்களின் உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாட்டின் சதுப்பு நில கட்டமைப்பு பாதுகாக்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டின் சதுப்பு நில கட்டமைப்பு பாதுகாக்கப்படும் எனவும் சூழல் நேய சுற்றுலா வர்த்தகம் உருவாக்கப்படும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பு பத்ரமுல்லை வாட்டர்ஸ் எட்ஜ் ஹோட்டலில் இடம்பெற்ற நிகழ்வில் இவ்வாறு குறிப்பிட்டார். சர்வதேச சதுப்பு நிலங்கள் ஒன்றியத்தின் முதல் மாநாட்டை இலங்கையில் நடத்துவதை அதிர்ஷ்டமாக கருதுகின்றேன். சதுப்பு நிலங்கள், யானைகள் மற்றும் பிற விலங்குகள் இன்று பூமியில் அழிந்து வருகின்றன. அபிவிருத்தி மற்றும் மக்கள் தொகை அதிகரிப்பால் இன்று நாடு முழுவதும் சதுப்பு நிலங்கள் குறைந்து வருகின்றன. எனவே இவற்றை பாதுகாப்பதில் உடனடி கவனம் செலுத்த வேண்டும். அதற்காக அனைவரும் பொதுவான இலக்குடன் ஒன்றாக பணியாற்ற வேண்டும். தற்போது தென் மாகாணத்தில் ஆயிரம் ஏக்கருக்கும் அதிகமான சதுப்பு நிலத்தை சுற்றுலா தலமாக மேம்படுத்த திட்டமிட்டுள்ளோம். எதிர்காலத்தில் அக்குரல் பிரதேசத்தில் உள்ள சதுப்பு நிலங்களில் மற்றொரு பகுதியை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டங்களின் கீழ் இந்த நாட்டின் சதுப்பு நில கட்டமைப்பு பாதுகாக்கப்படும். நாட்டின் சூழல் நேய சுற்றுலா வர்த்தகம் உருவாக்கப்படும். அமேசான் சுற்றுச்சூழல் அமைப்பு இன்று மறைந்து வருகின்றது. இவற்றை நாம் பாதுகாக்க வேண்டும். சதுப்பு நிலங்கள், காடுகள், புல்வெளிகள் இவை அனைத்தும் பாதுகாக்கப்பட வேண்டும். வர்த்தகத்திற்காக அல்ல, சுற்றுச்சூழல் அமைப்பின் ஒரு பகுதியாக இது எவ்வளவு வர்த்தக மதிப்பை கொண்டிருக்கக்கூடும் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஆனால் இதற்கான நிதி வழங்குவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அந்த பணம் தற்போது பெரும்பாலும் உக்ரைன் அல்லது காசா பகுதிக்கு செல்கின்றது. சுற்றாடல் தொடர்பான வர்த்தக திட்டங்களில் கவனம் செலுத்த வேண்டும். இலங்கை அரசாங்கம் தற்போது சர்வதேச காலநிலை மாற்ற பல்கலைக்கழகத்தை நிறுவுவது தொடர்பான சட்டத்தை உருவாக்கி வருகின்றது. ஆசியாவிலேயே முதல் முறையாக இதுபோன்ற பல்கலைக்கழகம் உருவாகின்றது. இதுகுறித்து பிற காலநிலை மாற்ற மையங்களுடன் இணைக்கப்படும் காலநிலை மாற்ற கல்வி மற்றும் ஆராய்ச்சி வலையமைப்புக்கான மையமாக இந்த பல்கலைக்கழகம் செயல்படும் என குறிப்பிட்டுள்ளார்.
Change. These are the sinks that are, that are in the world. This all in the mainly in the tropical belt. So why don't we save them all or do our best to preserve? You look at Amazon, the Amazon is vanishing. We should preserve these. In Africa, but how, what are we to do? Let's take all these sinks.
சூழல்நேய சுற்றுலாத்துறைக்கான சதுப்பு நிலங்கள் மற்றும் சதுப்பு நில மையங்கள் என்ற துணைப்பொருளிலான மாநாட்டின் நிறைவு விழா கொழும்பு பத்ரமுல்லை வாட்டர்ஸ் எட்ஜ் ஹோட்டலில் இடம்பெற்றது. இதில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பங்கேற்றார். சதுப்பு நிலங்களின் பாதுகாப்பு மற்றும் நிலைபெறான முகாமைத்துவம் மற்றும் ஒத்துழைப்பை மேம்படுத்தும் நோக்கில் வீடமைப்பு அமைச்சின் கீழுள்ள இலங்கை காணி அபிவிருத்தி கூட்டுத்தாபனத்தினால் முதன்முறையாக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த மாநாடு கடந்த பதினேழாம் தேதி முதல் இன்று வரை பத்ரமுல்லை தேசர பூங்காவில் இடம்பெற்றது.
இதில் இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான், நேபாளம், Korea, Mongolia, Philippines, Jordan, Myanmar, New Zealand, Japan, Australia, China, Taiwan, ஐக்கிய ராச்சியம் ஆகிய பதினைந்து நாடுகளில் உள்ள எழுபதுக்கும் மேற்பட்ட சதுப்பு நில பூங்காக்களிலிருந்து சுமார் நூறு சர்வதேச சதுப்பு நில பூங்கா பிரதிநிதிகள் பங்கேற்றனர். உலகின் முதல் நகர்ப்புற சதுப்பு நில பெருநகரமாகும் கொழும்பு நகரை சுற்றியுள்ள சதுப்பு நிலங்களை மூன்று நாட்கள் கண்காணித்து ஆய்வு செய்யும் வாய்ப்பு இந்த வெளிநாட்டு பிரதிநிதிகளுக்கு வழிகாட்டப்பட்டது. இந்த நிகழ்வில் நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க, வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி, ராஜாங்க அமைச்சர்களான தேனுக விதானகமகே, ஞானக வக்கும்பர உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். அரசியல் விளையாட்டு இடம்பெறுகின்றது என மாற்றத்திற்கான இளைஞர் அமைப்பின் செயலாளர் லகுரு வீரசேகர தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் அரசியல் விளையாட்டினுள் சிக்காதிருக்க வேண்டும் என்ற மாற்றத்திற்காக இளைஞர் அமைச்சின் செயலாளர் லகுரு வீரசேகர இதனை தெரிவித்துள்ளார்.
තියෙන්නේ.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
තමයි මේ පසු වෙමින් තියෙන්නේ. ඒකෙදි අපි දැක්කා ජනාධිපතිවරයා පාර්ලිමේන්තුවට
எட்டாயிரத்து எழுநூற்று ஐம்பது மில்லியன் ரூபாய் பணம் ஜனாதிபதியின் கீழ் உள்ளது. அந்த பணத்தினூடாக என்ன செய்ய போகின்றனர்? ஒருவேளை ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்றால் அதற்காக பணத்தை பிரித்துக் கொள்வர். அவ்வாறு மக்களின் பணம் வீணடிக்கப்படவுள்ளது. இதனுள் ரணில் விக்ரமசிங்கவின் விளையாட்டு ஒன்றுள்ளது. அதற்குள் அகப்பட்டுக் கொள்ளாமல் இந்த அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ඇවිල්ලා එක පැත්තකින් විශේෂ ප්‍රකාශයක් කරනවා. ඒ වගේ.
சர்வதேச நாணய நிதிய கடனை செலுத்த கால அவகாசம் கிடைத்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதிய கடனை செலுத்த கால அவகாசம் கிடைத்துள்ளதாகவும் அந்த பணியை நிறைவு செய்து குறித்து தற்போது சீனாவுடன் கலந்துரையாடி வருவதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அகில இலங்கை தனியார் மருந்தக உரிமையாளர் சங்கத்தின் ஒன்பதாவது மாநாட்டில் இவ்வாறு குறிப்பிட்டார். நான் நாட்டை பொறுப்பேற்ற போது நாடு மிகவும் கடினமான சூழ்நிலையில் இருந்தது. நாட்டில் அந்நிய செலாவணி இல்லை. தேவையான மருந்துகள், எரிபொருள் கொண்டு வர பணமில்லை. கிடைக்கும் பணத்தை எரிபொருளுக்கு வழங்குவதா அல்லது உரத்திற்கு வழங்குவதா என்பதை நாங்கள் தீர்மானிக்க வேண்டியிருந்தது. ஆனால் நாம் உரங்களை பெற்று விவசாய பணிகளை ஆரம்பித்தோம். அதனூடாக உற்பத்தி நடவடிக்கைகள் அதிகரிக்கப்பட்டு மருந்து மற்றும் எரிபொருட்களை மக்கள் பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுத்தோம். அத்தகைய கடினமான சூழ்நிலையை நாங்கள் கடந்து வந்தோம். இந்திய அரசாங்கத்திடமிருந்து பெறப்பட்ட பணத்தினால் இந்தியாவிலிருந்து மருந்துகளை பெற முடிந்தது. பங்களாதேசிலிருந்து பெறப்பட்ட பணத்தினால் உணவுப் பொருட்களை பெற முடிந்தது. எவ்வாறாயினும் ஒரு நாடாக நாம் முதல் ஆறு மாதங்களாக மிகவும் சிரமத்துடன் கடந்தோம். அதன் பின்னர் நாடு படிப்படியாக வளர்ச்சியடைய தொடங்கியது. வரியை அதிகரிக்க வேண்டியிருந்தது.
இந்த முடிவுகளால் நாட்டின் வருமான மூலங்கள் அதிகரித்ததன் காரணமாக ரூபாயின் பெறுமதி வலுப்பெற்று பொருளாதாரத்தை முன்னோக்கி கொண்டு செல்ல முடிந்தது. கடந்த வாரம் சர்வதேச நாணய நிதிய பணியாளர்கள் குழுவின் இரண்டாம் சுற்று கலந்துரையாடல்களை நடத்தினோம். இலங்கையை வழிநடத்தும் திட்டம் சரியானதா என்ற சான்று கிடைத்துள்ளது. அதன்படி கடனை செலுத்த கால அவகாசமும் கிடைத்துள்ளது. இந்த பணியை நிறைவு செய்வது குறித்து தற்போது சீனாவுடன் கலந்துரையாடி வருகின்றோம். பாரிஸ் கிளப் உள்ள நாடுகள் மற்றும் பாரிஸ் கிளப்பில் அங்கம் வகிக்காத நாடுகளுடன் ஏனைய கடன் வழங்கிய தரப்பினருடனும் கலந்துரையாடி ஒரு உடன்பாட்டை எட்டவும் எதிர்பார்க்கின்றோம். ஆனால் ஒரு நாடாக நாம் ஏன் படுகொலியில் விழுந்தோம் என்பதில் கவனம் செலுத்த வேண்டும். நாட்டின் ஏற்றுமதி தொழிலை உருவாக்கவில்லை. எங்களுக்கு வாய்ப்புகள் கிடைத்தன, ஆனால் தாங்கள் அனைத்தையும் தவறவிட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் நான் சீனாவுக்கு சென்ற போது சீனா எம்மை விட ஏழ்மையான நாடாக இருந்தது. இப்போது சீனா நமக்கு பணம் தருகின்றது. கிடைத்த அனைத்து வாய்ப்புகளையும் தவறவிட்டோம். இதனை சரி செய்து புதிய பொருளாதாரத்தை நோக்கி செல்லாவிட்டால் மீண்டும் ஒரு நாடு என்ற வகையில் பாதாளத்தில் விழுவோம். அந்த இரண்டு யுகத்தில் மீண்டும் ஒரு முறை செல்ல வேண்டுமா? இப்போது நாட்டுக்கு புதிய செயற்திட்டத்தை முன்வைத்துள்ளோம். பழைய முறையை விட்டுவிட்டு புதிய அமைப்பை கொண்டு முன்னேற வேண்டும். இந்தியா, பங்களாதேஷ் போன்ற நாடுகளின் முன்னேற்றத்துடன் நாமும் முன்னேற வேண்டும். போட்டி நிறைந்த பொருளாதாரத்திற்கு நாம் திரும்ப வேண்டும். செயற்கை நுண்ணறிவு போன்ற புதிய தொழில்நுட்பங்கள் அங்கு பயன்படுத்த வேண்டும். புதிதாக சிந்தித்து புதிய நாட்டை உருவாக்குவோம் என குறிப்பிட்டுள்ளார்.
බැනුම් ඇහුව හැටි. ඒත් ඒවා කරන්නට තියෙනවා. ඒත් ඒ ආදායම් වැඩි වුණේ නිසා, රුපියල ස්ථාවර වුණේ නිසා අද අපි මෙතන ඉන්නවා. ඉතින් ඔබ සියලු දෙනාම කරපු වැඩ කටයුතු වලට මම ස්තුති කරනවා. ගිය සතියේ I M F සංවිධානය සමග දෙවනි වටේ ඒ අධ්‍යක්ෂ මණ්ඩලය සාකච්ඡා කළා. අපි මෙතෙක් කල් ගෙනියන වැඩසටහන හරි අනාගතයේ ගෙනියන එකත් හරි කියලා යෝජනා කළා. දැන් අපි යම්කිසි තත්වයකට ඇවිල්ලා තියෙනවා මෙතන ඉඳන් ණය ගෙවන්නට ආපහු නැගලා එන්න. එන සුමානේ අපි දැන්ට අපි චීන එක්ක සාකච්ඡා කරන මේ වැඩ කටයුතු අවසන් කරන්න. චීනේ ආණ්ඩුව නෙමෙයි, ආණ්ඩුව නම් කරලා තියෙන එක්සිම් බැංකුව. ඉතින් ඒ එක්සිම් බැංකුව එක්ක දැන් සාකච්ඡා කළා.
அகில இலங்கை தனியார் மருந்தக உரிமையாளர்கள் சங்கத்தின் ஒன்பதாவது மாநாடு மொரலஸ்கமுக கோல்டன் ரோஸ் கோட்டலில் இடம்பெற்றது. இதில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பங்கேற்றார். இரண்டாயிரத்தி பதினைந்தில் புதிய மருந்தக சட்டம் இயற்றப்பட்ட பின்னர் அகில இலங்கை தனியார் மருந்தக உரிமையாளர்கள் சங்கம் நிறுவப்பட்டது. நாட்டில் மருந்து நிலையை கட்டுப்படுத்துதல், மருந்து தட்டுப்பாடு ஏற்படாமல் மேற்கொள்ளப்படும் பணிகளில் நிபந்தனையற்ற பங்களிப்பை வழங்குதல், அரசின் சிறுநீரக நிதி, சுகாதார நிதியை வலுப்படுத்துதல் உள்ளிட்ட பல சமூக நலத்திட்டங்களுக்கு இந்த சங்கம் பங்களித்துள்ளது. இதன்போது அகில இலங்கை தனியார் மருந்தக உரிமையாளர்கள் சங்க தலைவர் சந்திக கங்கந்தாகவுக்கு சிறந்த மாவட்ட சங்கங்கள் மற்றும் அதிகாரிகளுக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விருதுகளை வழங்கி வைத்தார். அதன் பின்னர் அகில இலங்கை தனியார் மருந்தக உரிமையாளர்கள் சங்கத்தின் பணிப்பாளர் சபையினால் ஜனாதிபதிக்கு நினைவு சின்னம் வழங்கி வைக்கப்பட்டது.
இந்த நிகழ்வில் கைத்தொழில் மற்றும் சுகாதார அமைச்சர் ரவீஸ் பத்திரன, நாடாளுமன்ற உறுப்பினர்களான ராஜித சேனாரட்ன மற்றும் அசோக அபேசிங்க, சுகாதார அமைச்சின் அதிகாரிகள், மருத்துவ இறக்குமதியாளர்கள் சங்க பிரதிநிதிகள், அகில இலங்கை தனியார் மருந்து உரிமையாளர்கள் சங்க உறுப்பினர்கள் உட்பட பலரும் பங்கேற்றனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.